இந்த படம் ஆரம்பிக்கிறதே ஒரு ஒரு நிறைய சண்டை சச்சரவுகளுக்கு நடுவில் தான் இந்த படம் முதல்ல தொடங்கினது. முதல்ல அந்த இயக்குனரும் இந்த நடிகரும் ஒன்று சேர அந்த அந்த விஷயம் தொடங்கினது வந்து ஒரு எங்களுக்கே எதிர்பார்க்கல. நானும் வந்து என்றைக்குமே இவரோட வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து, அவரும் என்னோட வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து, அதுக்கப்புறம் அவர் ரொம்ப சாதாரணமான ஒரு, ஏன்னா ரெண்டு பேருக்கும் பெருசாக தனிப்பட்ட முறையில் கோவம் எதுவும் இல்லாதனால ஒரு சின்ன ஒரு பூ மலர்வதை போல் அந்த அன்பு வந்து வெறுப்பு, அவ்வளோ நேரம் கோவம் எல்லாம் மறந்து ஒரு அன்பாக மலர்ந்து, அதுக்கப்புறம் வந்து அவர் கதை சொல்லி, அதுக்கப்புறம் பட பட படம் எல்லாமே நடந்துருச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு அவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை சார், ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தெரியும். இன்றைக்கி தான் மத்தியானம் பேசினோம். அவருக்கு நேஷ்னல் அவார்டு வரும்போது நான் அவரை என்னோடய தென்மேற்கு பருவக்காற்று படத்துக்கு ஆடியோ லான்ச்சுக்கு இன்வைட் பண்ண போனேன். நானும் அவர் மட்டும் தான் இருந்தோம். அவருக்கு வந்த மெசேஜ் எதுவும் நான் தான் படித்து சொன்னேன். ஃப்ளைட் டிக்கெட் எதுவும் நான் தான் படித்து அவருக்கு சொன்னேன் நான். ஸோ ஏதோ ஒரு ஒரு பெரிய சர்க்கிள் வந்து ஒரு கம்ப்ளீட் ஆன மாதிரி இருந்தது. ஸோ இந்த படம் தொடங்கினதே ரொம்ப ஒரு அழகான அற்புதமான ஒரு அனுபவம்.